போன வருஷத்தை விட இந்த முறை தரமா இருக்குன்னு சொல்லி எல்லாரும் சொல்லு.
ஓகே, அப்ப நீங்க எங்க இருக்கீங்க? எந்த ஸ்டேட்?
இனி ஒவ்வொரு முறை வரும். நான் ஹோலண்ட்ல இருந்து வந்துக்கிறேன்.
ஆ, ஹொலாண்ட்ல இருந்து வந்து சொன்னீங்கன்னா சரி.
நாங்க காலை நேரத்துல இருந்து வாரோம்.
ஓகே,
போன வருஷம் வந்து நாங்கள் இந்த வருஷம் வந்து நாங்கள் நல்லா இருக்கு.
ஆ, இந்த வருஷம் வந்தாங்க. எப்படி இருக்கு? நல்லா இருக்கா?
ஒரு கிட்ட வாங்க.
ஏன் பயம் இருக்கு? வாங்க வாங்க வாங்க. ஹாய் வணக்கம் மக்களே. நான் இப்போ எங்கே நிற்கிறேன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் மறுபடியும் ரோட்லாம் நிற்கிறேன். இன்றைக்கு வந்து மூன்றாம் நாள் ஞாயிற்றுக்கிழமை. அஹ் நான் சொன்ன மாதிரி மூன்று நாள் நடக்கும், வெள்ளி சனி ஞாயிறு. இன்றைக்கு கடைசி நாள். அஹ் இன்றைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து எவ்வளோ சனம் வந்திருக்குது எப்படின்னு தான் இன்றைக்கு பார்க்க போகிறோம். இன்றைக்கு கூடுதலாக கணவர் சான்ஸ் இருக்கேன்னு சொன்னால் இன்றைக்கு லீவு நாள். அஹ் சனிக்கிழமை சில பேர் வேலைக்கு போகிறேன். இன்றைக்கு ஞாயிற்றுக்கிழமை லீவு நாள். அதோட இன்றைக்கு ஏழு மணிக்கு முடிஞ்சிடும். அதனால் வேலைக்கு போகிறன்றபடியாக இன்றைக்கு வந்து பன்னெண்டு மணிக்கு தொடங்கி மத்தியானம் ஏழு மணிக்கு முடிஞ்சபடியாக நிறைய சனம் பெருவினம். பார்ப்போம் என்ன மாதிரி எப்படின்னு சொல்லி எவ்வளோ பேர் வெறியினம் எப்படி என்ன மாதிரி நடக்குது இன்றைக்கு ரெண்டு ப்ரோக்ராம் பார்ப்போம். அதோட நான் போட்ட ரெண்டாவது வீடியோவுக்கு நிறைய பேர் சப்போர்ட் பண்ணிருக்கீங்க. அதோட நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்க. நான் இந்த புது வீடியோ போகிற புதுசாக தொடங்கினபடியாக எனக்கு சப்ஸ்கிரைப் குறைவாக இருக்குன்னு சொல்லி சொன்னான். ஆனால் எனக்கு அதுக்கு நீங்கள் சப்போர்ட் தந்து சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்க. அதே மாதிரி இந்த வீடியோ நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். இதையும் பார்த்து எனக்கு உங்களோட சப்போர்ட்டை தாங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோ பாருங்கள். மெயினாக ஆட்கள் விரும்பி வாரது சாப்பாடு. சாப்பாடு தான் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா கொத்து ரொட்டி, தோசை, அப்பம், வடை, ரோல்ஸ் அப்படின்னு சாப்பாடு தான் இங்கே மெயின் வந்து. அதே மாதிரி வந்து மரக்கறி கடையும் இருக்குது. அதே மாதிரி உடுப்பு கடையும் இருக்குது.
Geht in der linke Seite, hat er gesagt.
கொத்து ரொட்டி அடிக்கிற சத்தத்தை கேட்க ஊர் ஞாபகம் தான் கூடுதல் எல்லாருக்கும் பெறும். ஏன்னு சொன்னால் ஊரில் வந்து சந்திக்கு சந்தி கொத்து ரொட்டி கடை, ரொட்டி கடை இருக்குது, தேத்தனி கடை. அப்போ அதனால் அதை அடிக்கிற சத்தம் வந்து வீடுகளுக்கெல்லாம் சத்தம் கேட்கும். அந்த ஞாபகம் தான் பெறுது இப்போ. ஹலோ
வணக்கம் வாங்கண்ணா.
வணக்கம்.
வணக்கம். குழச்ச கொத்து இருக்குது, வடை இருக்கு, பரோட்டா இருக்கு.
Haben Sie zu den Donuts auch Soße?
Eine ein Kilo fünfzig.
Ja, haben Sie das
வணக்கம். யூடியூப் எடுத்து கரெக்ட் இவைய கேட்டா இவ கதைப்பினா இந்த பொண்ணு தான் கதைப்பினா.
இதில் நிற்கிற ஃபேமிலி வந்து இந்த வணக்கம் சொன்ன ஒரு ஃபேமிலி தான். லண்டனில் வந்திருக்கிறோம். பேட்டி எடுப்போம் இந்த மாதிரி சொல்லி கேட்போம், எப்படி பிடிச்சிருக்காண்டு ஜெர்மன் நிகழ்ச்சியில் எப்படி இருக்குன்னு சொல்லி கேட்போம்.
வணக்கம், நான் வந்து எஸ் எஸ்எல் யூடியூப் சேனல்லேருந்து வரேன். இந்த இதை பற்றி ஏதாவது சொல்லுங்க. வீடியோக்கு இந்த இந்த நிகழ்வுகளை பற்றி ஏதாவது சொல்லுங்களேன். ஏதாவது
என்ன என்ன சொல்றோம், நல்லா இருக்கு அவ்வளவு.
ஆ சொல்லுங்க, அதை பார்த்து சொல்லுங்க, அதை அதை பார்த்து சொல்லுங்க.
எங்களுக்கு நல்ல பொழுது போக்கு. சனிக்கிழமை அங்க பார்த்து சொல்ல வாங்க.
ஏ
ஆ வா.
நீ சாப்பிடு, நீ நல்லா இங்கே வந்து சாப்பிடு. சாப்பிட்றா.
ஆ
இங்கே யூடியூப் சேனல் இந்த வாரம் இந்த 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 நிகழ்ச்சிகளை பற்றி சொல்லுங்களேன்.
இந்த நிகழ்ச்சியை பற்றி இந்த வேற
எங்கேருந்து வரீங்க?
ஆ நீங்கள் எந்த இடத்துல இருந்து வாரீங்க அதில் சொல்லுங்க.
நீங்கள் எங்கேருந்து வாரீங்க அதை சொன்னீங்கன்னா சரி.
நாங்க காலை நேரத்துல இருந்து வாரோம்.
ஓகே.
போன வருஷம் வந்து நாங்கள், இந்த வருஷம் வந்து நாங்கள்.
ஆ இந்த வருஷம் வந்தாங்க. எப்படி இருக்கு? நல்லா இருக்கா?
நல்லா இருக்கு. ஒரு கிட்ட வாங்க.
ஏன் பயம் இருக்கு? வாங்க வாங்க வாங்க.
ஏன் வரைக்கும் இப்ப எங்கண்ட தமிழாக்கள் நிறைய பேரை காணிங்க, சந்தோஷமா இருக்கு.
சந்தோஷமா இருக்கா?
வித்தியாசமான ஒரு அனுபவம்.
அடுத்த வருஷம் வரீங்க?
வருவோம், ஒவ்வொரு வருஷம் வருவோம்.
ஒவ்வொரு வருஷம் நீங்களா? ஓகே.
மெயின் வந்து சாப்பாடு.
சாப்பாடு இங்கே மெயின் எல்லாம்.
வந்த நேரத்துல இருந்து ஒவ்வொரு விதமா சாப்பிட்டு இருக்கிறோம்.
ஓகே, எங்களுக்கு நன்றி உங்களை பார்த்தது.
சந்தோஷம்.
அடுத்த வருஷம் வாங்க, சந்திப்போம். ஓ
நானே.
நான் சொல்றது நீங்க சொன்னாங்க. நான் சொல்றது
Super duper. குட்டீஸ் அந்த மாதிரி ஆனீங்க. Dankeschön. Es, ist, es wird immer jedes Jahr enger. Ich denke, nächstes Jahr brauchen wir einen anderen Platz, um all diese Menschen, äh, um das all diesen Menschen gerecht werden zu lassen. தமிழர் தமிழர்
Dance to the rhythm now. Just move your feet, listen to the kicks and snares as you ride that beat. Dance until the sun comes up. 'Cause who needs sleep? Moving till your limbs go numb and your knees feel weak. The sound is loud, beat is on, people dancing to the song. Without fail, groove prevails as your body twists and fails. Don't be shy, I can't be wrong. If you feel it, then you're strong. Party time, sipping drinks as your shoulders rise and sink. Dance to the rhythm now. Just move your feet, listen to the kicks and snares as you ride that beat. Dance until the sun comes up. 'Cause who needs sleep? Moving till your limbs go numb and your knees feel weak. Dance to the rhythm now. Just move your feet, listen to the kicks and snares as you ride that beat. Dance until the sun comes up. 'Cause who needs sleep? Moving till your limbs go numb and your knees feel weak. Who needs sleep? Who needs to sleep now? Who needs to sleep now?
The sound is loud, beat is on, people dancing to the song. Without fail, groove prevails as your body twists and fails. Don't be shy, I can't be wrong. If you feel it, then you're strong. Party time, sipping drinks as your shoulders rise and sink. Dance to the rhythm now. Just move your feet, listen to the kicks and snares as you ride that beat, dance until the sun comes up. Cause you need sleep, moving till your limbs go numb and your knees feel weak. Dance to the rhythm now. Just move your feet, listen to the kicks and snares as you ride that beat, dance until the sun comes up. Cause you need sleep, moving till your limbs go numb and your knees feel weak.
நன்றி. ஓ வணக்கம்
எங்க வேணா நிக்குது.
அண்ணா. வணக்கம். எப்படி சுகம்? எங்க இருந்து வந்துருக்கீங்க? எங்க எந்த நா அண்ணா வணக்கம். ஹலோ ஓகே. ம் வாண்டங்க போ அண்ணா. ரொட்டி ரெடியா? அடிக்க வலிக்கிறீங்களா?
ரொட்டி பாத்துங்க, ரொட்டி எப்படி வருது இப்படி பாத்துங்க.
ஓ ஓ தூக்கி காட்டுங்க.
எங்க ரொட்டி இப்படி வரணும் மேடம். ரொட்டி அடிச்சா
ஆ இதுக்கு எத்தனை மணித்தியாலம் ஊற போடணும்?
இப்படி இப்படி இது அரை மணி தான்.
என்ன மாதிரி?
இப்பதான் கையால குழைச்ச ரொட்டி.
ஆ
எங்களுக்கு ரொட்டியெல்லாம் முடிஞ்சுது.
ஆஹா நீ நேற்றே சுட சுட ரொட்டி ஓடிட்டேன்னு.
அதனால நாங்கள் இப்போ சின்னதாக கையால் குழைச்சி நாங்கள் இந்த ரொட்டி எல்லாம் முடிஞ்சுது. இன்றைக்கு கொண்டு வந்த ரொட்டியும் முடிஞ்சு.
ஆ ஓகே.
இப்போ நாங்கள் இது கையால் செஞ்சோமா உப்பா.
வீசுனா அப்படி வேற ஒன்றும் பெரிய கூட
ஆ இங்கே பாருங்க விளையாட்டு. இவர் இதில் கொஞ்சம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கு போல காலுக்கு.
மேசை வேணாம், அது மேசை வெளியில போட்டு
ஆ மேசை ஆனாதான் வேண்டாம் அவருக்கு அந்த செய்கிறதுக்கு கொஞ்சம் இதில் ரொட்டி வேணும். லைட் பத்து வடிவா இருக்கு.
ஒரு புன்னகை
கொத்து இல்லை.
என்ன நீங்களா பழைய ஃப்ரெண்ட்ஸ்? ஆ பழைய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கலக்கினாங்களா ஏன் மேலே?
ஓ நாங்களெல்லாம் ஒண்டா இருந்தாக்கள் இப்ப தெரியாது, இடையில விட்டுட்டு விட்டுட்டு இடையில காலி ஆயிட்டோம்.
அவன் இன்றைக்கு எப்படி நல்லா இருக்கா பார்க்க? எப்படி இருக்கு?
ஆ சூப்பரா இருக்கு, சூப்பரா இருக்கு.
ஆ ஒரு வருஷம் மாறுறீங்களோ?
நல்ல சந்தர்ப்பம் கிடைக்கல, இந்த முறை வந்திருக்கிறோம்.
ஆ ஓகே
ஆனால் போன வருஷத்தை விட இந்த முறை தரமா இருக்குன்னு சொல்லி எல்லாரும் சொல்லு.
ஓகே. அப்போ நீங்கள் எங்கே இருக்கிறீங்க? எந்த ஸ்டேட்?
இனி ஒவ்வொரு முறையும் வரும். நான் ஹோலண்ட்ல இருந்து வந்திருக்கேன்.
ஆ ஹொலாண்டிலேருந்து வந்துருக்கீங்க. ஆ ஓகே ஓகே. நானும் German. Okay okay. ஆ
நான் நான் இவர் இவரெல்லாம் பழைய நண்பர்கள்.
ஆ
முல்லைமில்ல ஒண்டா இருந்தாங்க.
ஆ முல்லையில் இருந்தீங்க இப்போ. ஆ இப்போ ஹொலாண்டில் இருக்கிறீங்க.
இப்ப ஹோலண்ட்ல இருக்கு.
ஆ ஜெர்மனை விடக்கூடாதுன்னு திரும்பி பாருங்கள்.
எண்பத்தெட்டோட காலி ஆயிட்டோம்.
ஆஹா ஓகே. உங்களோட நட்பு வளராட்டு வேணும்.
போய கனகாலம் நீங்க பிறந்திருக்க மாட்டீங்க.
ஆ ஓகே. நீங்கள் சொல்லுங்க என்ன உங்களோட நட்பை பற்றி.
நண்பர் அந்த நேரத்தில் நாங்கள் போய் தண்ணி அடிதான். நட்பை பற்றி சொல்லுன்னா தண்ணி அடிய பற்றி
தண்ணி அடிய பற்றி சொல்லுங்க. அப்போ ஒரே தண்ணி அடிச்சு அப்போ முந்தி.
மனுஷி அப்பாவும் சொல்லி விட்டது, உங்க போய் யாரையும் பிடிச்சி அறுத்து கொண்டிருக்கிறீங்களா, கெனியா வாங்க.
சரி, நீங்க என்ஜாய் பண்ணுங்க, நாங்களும் என்ஜாய் பண்ணுவோம், சந்திப்போம். ஓகே, அடுத்த வருஷம் வாங்க. வணக்கம். ஓ தெரிஞ்சு. ஓகே ஓகே ஓகே, நன்றி.
இந்த கடையில் நான் நேற்று வீடியோ கேட்க அந்த கடைக்கார அண்ணன் சொன்னார், தாங்கள் கச்சானம் வறுத்து கொடுக்குறோம்னு சொல்லி, உடனே உடனே சுட சுட கொடுக்கணும்னு சொல்லி அதான் வீடியோ எடுக்க வந்தேன் நான். அப்படியே இதை ஃபுல்லாக எடுத்துகிட்டு அப்படியே காட்டுவோம். இந்த கச்சானையும் வறுக்கிற அந்த மிஷினையும் மிஷினோட மிஷினில் இருக்கிற கச்சான் அப்படியே வறுத்து கொடுப்பேன்னு நினைக்கிறேன். இதான் அந்த கச்சான் வறுத்து கொடுக்குறது. வறுத்து கொடுக்குறன்றதை விட அதுலேயே சூ அப்படியே சூடாக இருக்க எடுத்து கொடுக்கணும்னு நினைக்கிறேன். அதை வறுத்தான் வச்சிருக்குது, அப்படியே எடுத்து கொடுக்கணும்னு நினைக்கிறேன். போடுங்க, என்ன கொஞ்சம் போடுங்க. ஓகே, காணும். வேறு இந்த இது வரல எல்லாத்தையும் இதாக போடுங்க, கலந்து போடுங்க. இது பண்ண இல்லை இல்லை, காணும் காணும் ஓடி போய். ஆ அது
அது சாப்பிடல, இது சாப்பிடணும். அது நெய் விட்டதாண்டா எனக்கு அது வேணும். என்ன விலை அது?
நூ நூறு கிராம்
நூறு கிராம் தான்.
யா, இதில் நூறு கிராம் தான். அவ்வளோங்க. வணக்கம் அண்ணே, எப்படி சும்மா இருக்கீங்களா? இருக்கோம் இருக்கோம். ஆ சரி, ஓகே சரி. இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், நிகழ்ச்சி வந்து எல்லாம் முடிஞ்சுது. முடிஞ்சதுன்னு சொன்னால் டைம் ஆச்சு, ஆறரை ஆச்சு, ஏழு மணிக்கு எல்லாமே நிப்பாட்டணும். அதனால் இப்போ நிகழ்ச்சியெல்லாம் முடிஞ்சுது. இப்போ வந்து அங்கே வந்து டிஜேயில் பாட்டு போட்டு ஆடிக்கொண்டிருக்கணும், அதான் நடந்துகிட்டு இருக்குது. மற்றபடி மேடையில் நடக்கிற நிகழ்ச்சியெல்லாம் முடிஞ்சுது. நீங்கள் அடுத்த வருஷம்தான். இந்த வீடியோ பார்க்குறாக்கள் இந்த முறை தவறுனாலும் அடுத்த முறை வாங்கோ. பார்த்தீங்கன்னா தெரியும், நல்ல சந்தோஷமாக என்ஜாய் பண்ணிட்டு போகலாம் இங்கே வந்தால். அடுத்த வருஷம் இந்த வருஷம் வேறு சான்ஸ் இல்லாதாக்கெல்லாம் அடுத்த வருஷம் வாங்கோ. இப்போ எல்லாம் சாமான் மேண்டு வீட்டை போகிறாக்கெல்லாம் போய்கொண்டிருக்கணும். சாமான்டா என்ன, கொத்து ரொட்டி, இடியப்பம், புட்டு, சகல சாப்பாடுமே இங்கே இருக்குது. அதெல்லாம் எல்லாம் வேண்டு வீட்டை போயினோம்.
இருபத்தஞ்சு யூரோவுக்கு போட்டுக்கிறோம். ஒன்றுட்டா வாங்கினீங்கன்னா ஒன்று வந்து அஞ்சு யூரோ, இல்லாட்டி அது நாலு ரூபா ஐம்பது சென்ட்.
இது வந்து பாகக்கால செய்தது என்னதாக்கா? சிப்ஸா?
யா, வெஜிடபிள் சிப்ஸ்
இது வெண்டிக்காய் செய்றீங்களா? நீங்கள் செய்கிறீங்களா?
இந்தியாவிலேருந்து இம்போர்ட் பண்ணுறோம்.
ஆ, இந்தியாவில் இருந்து. ஓகே.
ஓகே, எல்லாருமே என்ஜாய் பண்ணுறாங்க. அதே மாதிரி நீங்களும் உங்களோட வாழ்க்கையை என்ஜாய் பண்ணுங்கள். அடுத்த இந்த வருஷம் வேறு சான்ஸ் கிடைக்காதாக்கள் அடுத்த வருஷம் வாங்கோ. ஓகே, இந்த வீடியோ பார்த்த எல்லாருக்கும் நன்றி. அதோட தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ண வீடியோ பார்க்காதீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோ பாருங்கள். ஒரு சப்போர்ட் தாங்க. அடுத்த வீடியோ சந்திப்போம். Okay, bye.